அதானி லஞ்சம் கொடுத்த நிறுவனங்களின் பட்டியலில் தமிழ்நாடு மின் வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றுள்ளதாகவும் இதுகுறித்து விசாரணை நடத்த முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட வேண்டும் என்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் ஸ்டாலினிடம் டாக்டர் ராமதாஸின் குற்றச்சாட்டு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின், ராமதாசுக்கு வேலை இல்லை, அதனால் தான் தினமும் ஏதாவது அறிக்கை வெளியிடுவார், அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என கூறினார். முதல்வர் ஸ்டாலினின் இந்த பதிலுக்கு பாமக மற்றும் பாஜக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், பிரதமர் Modi யால் போற்றப்பட்டு இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களும் ஐயா ராமதாஸை மதிக்கிற இந்த சூழலில் ஒரு முதலமைச்சர் இவ்வளவு ஆணவத்துடன் பேசுவது பதவிக்கு அழகு கிடையாது. எங்கள் ஐயா கேள்வி கேட்டதில் என்ன தவறு இருக்கிறது? கௌதம் அதானியை உங்கள் இல்லத்தில் எதற்கு ரகசியமாக சந்தித்தீர்கள் என்று கேட்டார். அதில் என்ன தவறு உள்ளது? எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்பது எங்களின் உரிமை. பதவியில் இருப்பவர்கள் பதில் சொல்வது உங்களின் கடமை. அதனை விட்டுவிட்டு மருத்துவர் ஐயாவை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கிறார் முதலமைச்சர். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. மருத்துவர் ஐயா இல்லை என்றால் கலைஞர் இரண்டாயிரத்தி ஆறில் முதலமைச்சராக இருந்திருக்க முடியாது. மைனாரிட்டி அரசு என்று ஜெயலலிதா தொடர்ந்து விமர்சனம் செய்த அந்த காலத்திலேயே எந்த எதிர்ப்பும் இல்லாமல் எங்களின் முழு ஆதரவை கொடுத்தோம். அதனால்தான் கலைஞர் ஐந்து ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். மு க ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்கினார். மருத்துவர் ஐயா இல்லை என்றால் கலைஞரை மெரினாவில் அடக்கம் செய்திருக்க முடியாது. மணிமண்டபம் வந்திருக்காது. நாங்கள் போட்ட வழக்கை திரும்ப பெற்றதால் தான் கலைஞரை மெரினாவில் அடக்கம் செய்ய நீதிபதி தீர்ப்பு கொடுத்தார். ஒரு மூத்த அரசியல்வாதி சமூக சீர்திருத்தவாதியை பார்த்து அவருக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்வது எவ்வளவு ஆணவம். கலைஞரிடம் ஸ்டாலின் எந்த பாடமும் கற்றுக்கொள்ளவில்லை. இது தொடர்பாக முதலமைச்சர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அரியலூரில் அமைச்சர் சிவசங்கர் பேசுகையில், தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பு மக்களை நோக்கி வருவதற்கு ராமதாஸ் துடித்துக் கொண்டுள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்புதான் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பிரச்சனையை கையில் எடுத்து போராட்டம் செய்தார். தேர்தல் அறிவிக்கும் அன்று காலையில் சட்டமன்றத்தில் அறிவித்தனர். தரவுகள் ஆதாரங்கள் இல்லாததால் அது செல்லாது என நீதிபதி தெரிவித்தார். டாக்டர் ராமதாஸ் வன்னியர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் இவற்றையெல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு உங்களுடைய டாக்டர் வேலையை பாருங்கள். தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டை பார்த்து பார்த்து செய்து கொடுத்தவர் கலைஞர். அவருக்கு தெரியாதது உங்களுக்கு எதுவும் தெரிந்துவிடப் போவதில்லை. தற்போது முதல்வர் செய்யும் சாதனைகளை பார்த்து மற்ற மாநிலங்கள் அவற்றை நிறைவேற்றி வருகின்றன. என்ன செய்ய வேண்டும் என்பதை முதல்வர் அறிவார். அதை செய்து கொண்டிருக்கிறார், செய்வார். முதல்வரை தரக்குறைவாக விமர்சனம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் முதல்வர் யார், அவருடைய தரம் என்ன என்பதை புரிந்து கொண்டு பேச வேண்டும். இவரை பார்த்து மன்னிப்பு கேட்க சொல்கிறார். யார் யாரை பார்த்து மன்னிப்பு கேட்க வேண்டும்?
இந்தியாவை ஆட்டிக் கொண்டிருக்கும் Modi யை, அமித்ஷாவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரே முதல்வர் ஸ்டாலின். கொள்கை ரீதியாக, சித்தாந்தம் ரீதியாக எதிர்க்கிறோம் என்று துணிச்சலாக நின்று பேசியவர் எங்கள் முதல்வர். திராவிட முன்னேற்ற கழகத்தை எச்சரிக்கின்ற வேலையெல்லாம் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று பேசினார். இந்நிலையில் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இது குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர் பாபு, எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும்? முதல்வர் பேசியதில் என்ன தவறு உள்ளது? தேவையில்லாமல் தினமும் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார் என்றுதானே கூறியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் கூறியதில் என்ன தவறு உள்ளது? தமிழில் பயன்படுத்தப்படும் வார்த்தை தானே அது. அது என்ன அன்பார்லியமென்ட்ரி வார்த்தையா? அது எப்படி தவறாக முடியும்? அதற்கு ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? கடந்த காலங்களில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கைகளை எடுத்து பாருங்கள். எவ்வளவு கொச்சையாக பேசியிருக்கிறார் என்று தெரியும். எங்கள் முதல்வர் கண்ணியத்துக்கு பாதுகாவலராக இருப்பவர். கண்ணிய குறைவாக எதுவும் பேசவில்லை. அப்படி பேசுகின்ற சூழலும் எங்கள் முதல்வருக்கு எப்பவும் ஏற்படாது. மன்னிப்பு கேட்கும் பழக்கம் எங்களுக்கு இல்லை. தவறாக இருந்தால் அதற்கு என்ன பிராயச்சித்தம் செய்ய வேண்டுமோ அதை முதல்வர் ஸ்டாலின் செய்வார். முதல்வர் ஸ்டாலின் பேசியதில் எல்லளவும் தவறு இல்லை என தெரிவித்துள்ளார் அமைச்சர் சேகர் பாபு.